சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான பதிப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. உண்மையை உறக்கச் சொல்வோம். என்னுடைய விஷயம் அதுதான். ஐயனுடைய விஷயத்தில் உண்மையை உறக்கச் சொல்வோம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு பதிவு தான் இன்னைக்கான பதிவு உங்களுக்கு. இந்த பதிவினுடைய சாராம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், நிறைய சாய்பாபானுடைய டிவோட்டிஸ் மனசில் கொஞ்சம் நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கு அவங்களுக்கு. சாய்பாபாவை கும்பிட்றோமே, சர்க்குரு கனவுல வந்துட்டாரே, சர்க்குருவை கும்பிட சொன்னாரே, சர்க்குருவை வந்து பார்க்குறோமே, இது ஏதாவது பிரச்சனை இருக்குமா, சர்க்குரு கோச்சுக்குருவா, சாய் சோ கோச்சுக்குருவாரா, சர்க்குரு என்ன நினைப்பார், இந்த மாதிரி ஒரு திங்கிங் இருந்துக்கிட்டே இங்கிட்டும் இல்லாமல் அங்கிட்டும் இல்லாமல் ஒரு ஆசிலேஷனில் ரொம்ப சிரமம், மனசளவில் சிரமப்படுறதா நான் உணர்ந்த அளவில், எனக்கு தெரிஞ்ச அளவில், மக்கள் பேசின அளவில் நான் உணர்ந்துட்டேன். நான் ஐயன் இடத்துல வேணும்னா அதுதான் என்னதான் நடக்குது, ஏன் இந்த மக்களுக்கு இந்த குழப்பம், சாய் ஆறு, நம்மளுடைய சர்க்குரு ஆறு, இதை பற்றி நிறைய பேருக்கு சொல்லுங்கன்னு ஒரு பையன், ஒரு இளைஞன் சொன்ன விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். கோவையில் படிக்கிற ஒரு பையன், அவருக்கு நடந்த விஷயங்களை அவர் பதிவிட்டிருந்தார். சரிங்களா? இந்த பதிவை பார்த்த என் அன்பு தங்கை நாகர்கோயிலிருந்து மகாலட்சுமி, போன குரு பூஜையிலிருந்து நமக்கு அறிமுகம், என் கூட கூட தான் பிறக்கலை, அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு உறவு, அண்ணான்னு உசுறு அப்படியே உயிரை விட்டுரும் நம்ம மேலே. அந்த பெண்ணினுடைய பதிவு தான் இந்த பதிவு. வாங்க பார்த்துடலாம். வாங்க, இன்னைக்கு பதிவு உங்களுக்கு நான் சொல்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். இன்னைக்கு பதிவு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலை சேர்ந்த மகாலட்சுமி அவங்களுடைய பதிவு தான் இந்த பதிவு. நான் சொல்லியிருக்கேன், அவங்கள போன குரு பூஜையிலிருந்து எனக்கு தெரியும், நல்லா தெரியும். ஏன்னா அந்த குரு பூஜையில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பத்தாவது குரு பூஜையில் விதவிதமான உணவுகள் விதவிதமான உணவுகள் வழங்கப்பட்ட போதும் நான் அன்னைக்கு காலையிலிருந்து பசிக்காம விரியன் மரத்திலேயே உட்காந்துருந்தேன். விரியன் மரத்திலேயே உட்காந்துருந்தேன் நான் அன்னைக்கு ஃபுல்லாக. தம்பி பெரிய வந்திருந்தான், எல்லாம் கவர் பண்ணிட்டு இருந்தான் எல்லாமே வீடியோக்க. நான் விரியன் மரத்திலே உட்காந்துருந்தேன். இவங்க கன்னியாகுமரி பக்கத்தில் நாகர்கோயிலிருந்து வந்து என்னை தேடி பிடிச்சி என் பக்கத்தில் வந்து உட்காந்து அண்ணான்னு கண்ணீர் மல்க பேசி உட்காந்துட்டு இருக்காங்க. செல்வி வந்து என்னை சாப்பிட சொல்கிறாங்க, நல்ல உணவு போய் சாப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த பெண் மகாலட்சுமியின் தங்கை என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இல்லை, நான் ஐயனுக்காக அங்கிருந்து தக்காளி சாதம் கொண்டு வந்திருக்கேன், எங்கள் அண்ணன் அதை சாப்பிடட்டும் அப்படின்னு. ஐயனுக்காக கொண்டு வரப்பட்ட அந்த தக்காளி சாதம் எனக்கு வழங்கப்பட்டது. மிக அற்புதமான ஒரு நிகழ்வு. அந்த உணவு மட்டும்தான் அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்ருக்கேன். அது ரெண்டு நாள் இருந்துட்டு வந்திருக்கேன். ஒரு விரதம் மாதிரி அன்னைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு டவுட்டு தான் இந்த டவுட்டு. அவங்க சாய்பாபாவோட டிவோட்டி. அவங்க தன்னுடைய இதை பற்றி சொல்லியிருக்காங்க, கேட்டுட்டு வாங்க, அடுத்து பேசலாம்.
என் பேர் வந்து நான் மகாலட்சுமி. நான் நாகர்கோவில்ல இருந்து பேசுறேன்.
Bala's Aanmeegam அண்ணாவுடைய எல்லா வீடியோஸும் நான் வந்து கண்டினியூவா நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு வந்து நம்ம மனித இயல்பு இல்லையா, நான் சாயியுடைய பெரிய டிவோட்டி. அப்பா வந்து நான் கணக்கம்பட்டியாரை வந்து அப்பாவை வந்து கும்பிட சொன்னதும் சாயப்பா தான். ஆனா என் மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துட்டே இருந்துச்சு. நம்ம சாயப்பாவை கும்பிட்டுட்டே இருக்கோம், அப்பாவையும் கும்பிடுறோம், அப்ப வந்து சாயப்பாவுக்கு வந்து இதா இருக்குமா, வருத்தமா இருக்குமா அப்படிலாம் மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது மனசுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா போன கடந்த பதிவுல வந்து அண்ணாவுடைய பதிவை பார்த்தேன். அந்த கோயம்புத்தூர் தம்பியுடைய கனவுல வந்து அஹ் கணக்கம்பட்டி அப்பா வந்து தன்னுடைய நெஞ்ச பிளந்து காமிச்சிருக்காரு, எனக்குள்ள இருக்கிறதும் சாய்தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அந்த பதிவை நான் பார்த்தேன். அந்த பதிவை பார்த்துட்டு உண்மையாலுமே நான் ரொம்ப அப்படி மனசுல இருந்து அப்படி ஒரு அழுக, எனக்கு வந்து ரொம்ப நாள் கேள்விக்கு வந்து அப்பா வந்து விடை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனா அதுக்கு அடுத்த நாளே எனக்கு வந்து ஆஹ் அப்பா வந்து துவாரகாமாயுடைய திறப்பு விழாக்கு நான் போயிருந்தேன். இங்கேருந்து கீழ்வயலூர், திருச்சி பக்கத்துல இருக்க கீழ்வயலூருங்கிற கிராமத்துல ஒரு சாய் கோவில் வந்து ஓப்பனிங்கு. நான் வயலூர் முருகனுக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து தைப்பூசத்துக்கு போய் போகணும்னு நினைச்சேன். அங்க போய் முருகனை பார்த்துட்டு துவாரகமாயுடைய விழாவுக்கு போய் கலந்துக்கணும்னு போனேன். போன இடத்துல பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டா துவாரகமாய் ஓப்பனிங்ல போய் அங்க துணி பூஜைக்கு போய் மட்டை தேங்காய் எல்லாம் வாங்கி போட்டு அவருக்கு அப்பாவுக்கு எல்லாம் ஆரத்தி கொடுத்து இது பண்ணக்கூடிய சமயத்துல பாக்குற துவாரகாய் மேல வந்து அப்பா பெரிய பட்டாம்பூச்சியா வந்து சிறகடிச்சு பறக்குறாரு. அங்க வந்து படபட படன்னு சிறகடிச்சு பறந்து வந்து சாயப்பாவுடைய மேல வந்து அப்படியே அழகா அந்த போட்டோக்கு மேல வந்து உட்கார்ந்துருக்காரு. எனக்கு இதை பார்த்த உடனே அப்பா எனக்கு வந்து இவ்வளோ பெரிய வந்து நீ உணர்த்திருக்கப்பா, நீ நானும் சாயும் ஒரே இதுதான் சொல்லிட்டு உணர்த்திருக்கியப்பா அப்படின்னு சொல்லிட்டுன்னு நீ வந்து பா கேட்க மட்டும்தான் செஞ்ச, உனக்கு நான் கண்ணாலேயே பார்த்து உன உனக்கு உணர்த்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு எனக்கு சாய் வந்து விட கொடுத்தாரு. எனக்கு வந்து அந்த இடத்துல அப்பாவும் சாயும் ஒண்ணுதான். அதனால சந்தேகமே இல்லாம நம்ம சந்தோஷமாவும் மனநிறைவோடையும் ஆஹ் க சாயப்பாவையும் சரி கணக்கம்பட்டி அப்பாவையும் சரி ஒரே இதுலதான் நம்ம வச்சு பார்க்கணும். எல்லாரும் நல்ல மடியா நம்பிக்கையோடி கும்பிடுங்க. எனக்கு ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு இடத்துலயும் எனக்கு வந்து அப்பா வந்து எனக்கு உறுதுணையாவும் பாதுகாப்பாவும் வழிகாட்டியாவும் வந்து இருந்துட்டு இருக்காரு. காலையில வீட்டுல இருந்து எங்க போனாலும் சரிதான், எந்த வேலையை தொடங்கினாலும் சரிதான், சத்குரு அப்பாவுடைய நாமத்தை சொல்லாம நான் தொடங்கவே மாட்டேன். எல்லாரும் நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு நீங்க எல்லாரும் சொல்லுங்க.
குருவே சரணம்.
அதே மாதிரி எந்த வேலையும் உங்களுக்கு தடங்கள் இல்லாம நல்லபடியா உங்களுக்கு அப்பா ஐயன் நடத்தி கொடுப்பாரு. இது சத்தியம், இது சத்தியம், இது சத்தியம்.
கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திருச்சி பக்கத்தில் துவாரகாமாயில ஐயன் சாய்பாபானுடைய ஒரு கோயில் கும்பாபிஷேகம் விசேஷங்களுக்கு இவங்க விரதம் இருந்து அங்கே போகிறாங்க.
இப்ப இவங்க முழுசா ஃபுல்லா எல்லாம் சாய்பாபாவிலிருந்து ஐயன் சர்க்குருவுக்கு உடல் மனம் எல்லாம் மாறியாச்சு. ஆனா மனசுக்குள்ள ஒரு நெருடல். அவங்க சொல்லியிருக்காங்க, ஐயோ சாய் கோச்சுக்குருவாரோ என்னமோ அப்படின்ட்டு. அந்த அற்புதமான அந்த நிகழ்வுகளை பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லியிருப்பாங்க, அப்படியே பட்டாம்பூச்சி உருவத்துல வந்து நான் தான் நான் தான் அங்க இருக்கேன், சாயும் நானே சர்க்குருவும் நானேன்னு சொல்லி பட்டாம்பூச்சி வடிவத்துல வந்து ஐயனுடைய சாயினுடைய விக்கிரகத்துல வந்து உட்கார்ந்து நான் தான் நிரூபிச்சாருன்னு சொன்னாருன்னு சொல்லிருக்காங்க. இவ்வளவு அற்புதம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க, இன்னைக்கும் இந்த கலியுகத்துல ஐயன் எப்படி நடமாடி கொண்டு இருக்கிறாருன்னு. சாயும் அவரே, சத்குரும் அவரே. கருணை கூர்ந்து நீங்க எல்லாரும் தைரியமாக கணக்கன்பட்டி மண்ணை அந்த ஜீவ சமாதியை மிதிக்கலாம். நீங்க ஐயனை வேண்டலாம். சத்குரு அங்கதான் இருக்கிறார், சாய்பாபாவும் அங்கதான் இருக்கார். ரெண்டு பேரும் ஒண்ணுதான், இருவரும் ஒன்றே, எந்தவித வித்தியாசமும் கிடையாது. என்ன என்ன பொறுத்தளவுல என்னன்னா நம்பிக்கை. ஐயன் சர்க்குரு மேல் நீங்கள் வைக்கும் நம்பிக்கை ஒன்றுதான் நிச்சயமாக அவரிடத்துல கொண்டு போய் சேரும். சரணாகதி. சித்தர்களை பொறுத்தளவுல யார் உண்மையாக மனதளவுல அப்படி உருகி சரணாகதி ஆகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அற்புதமான விளைவுகளை சித்தர்கள் செய்வார்கள். அதைத்தான் நம் சர்க்குரு பாலகிருஷ்ணனுக்கு செய்யறாங்க. பாலகிருஷ்ணனிடம் வேண்டுபவர்களுக்கு சொல்பவர்களுக்கு நான் ஐயனின் பாதங்களை வேண்டி ஐயனுக்கு பாதம் தொட்டு நான் வணங்கி ரொம்ப உருகி கேட்பேன்.
கணக்கன்பட்டி ஜீவ சமாதியில் அமர்ந்து அந்த விரிய மரத்தில் அமர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
என்னோட என்னுடைய கடமை அது. எனக்கு சர்க்குரு கொடுத்த கடமையாகவே அதை நான் ஏற்றுக்கொண்டு இருக்கிறேன். நானும் என் குடும்பமும் நிச்சயமா ஐயனுக்கு தொண்டு செய்யணும். வருத்தப்படுற மக்கள் எங்ககிட்ட யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நான் சொல்ற இந்த வீடியோவை பார்க்குற அத்தனை மக்களுக்கும் சொல்றது ஒரே விஷயம், ஐயனை சரணாகதியாகுங்க. எனக்கான நீங்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஐயனுடைய இந்த பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய உறவினர்கள் யாராவது வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அந்த உறவினர்களுக்கு கொண்டு போய் இந்த பதிவை சேருங்க. சேர்த்து அவர்களை சொல்லுங்க, கணக்கம்பட்டி மண்ணே அந்த ஜீவ சமாதியை ஒரு முறை மிதிச்சுட்டு வாங்க அப்படின்னு. ஒரே ஒரு முறை, என்னங்க, ஒரு முறை மிதிச்சுட்டு வர சொல்லுங்க. எவ்வளவு பெரிய அற்புதங்கள் நடக்குது பாருங்க. நிச்சயமாக அற்புதங்கள் நடக்கும். வரும் ஒன்பது மூணு எட்டு ஒன்பது மூணாவது மாசம் கரெக்டா எட்டு ஒன்பது சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் ஐயனுடைய பதினோராம் ஆண்டு மகா பெரிய குரு பூஜை நடைபெற இருக்கிறது. எல்லோரும் கருணை கூர்ந்து இதையே ஒரு அழைப்பிதழாக ஏற்று பாலா ஆன்மீகத்தின் சார்பாக உங்களுக்கு அழைப்புதலாக கொடுக்கிறேன், நிர்வாகத்தின் சார்பாகவும் அழைப்புதலாக கொடுக்கிறேன். கருணை கூர்ந்து எல்லாரும் வாங்க. ஐயனுடைய அருள் அந்த அற்புதமான ஒரு இரண்டு நாள் மிக அற்புதமாக இருக்கும், மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் மனதிற்கும் எண்ணத்திற்கும் உடலுக்கும் எல்லாம் அற்புதமாக இருக்கும். அந்த அற்புதமான நிகழ்வை காண்பதற்கு எல்லோரும் வாருங்கள் என்று கூறி மீண்டும் நடந்தவை நடந்தவைகளாக உண்மை பதிவில் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது?
வேறு துணை எனக்கேது?